வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போவது கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்களாக இருந்தால் இந்த பதிவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாள் என்றால் அது கந்தசஷ்டி நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் மேற்கொண்டு வழிபடுறதுனால நம்ம நினைக்கிற அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயமாக கைகூடும். விரதம் மேற்கொள்பவர்கள் முருகரை பற்றிய சிந்தனையுடன் விரதத்தை அவங்க மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்கிறவங்க குழந்தை வரம் வேண்டி அவங்க அந்த பிரார்த்தனையை வைத்து நிறைய பேர் வேண்டி பிரார்த்தித்து முறையாக வழிபாடு செய்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய பதிவில் நம்ம மேற்கொண்டு பார்க்க போவது கந்தசஷ்டி விரதம் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக அந்த வழிமுறைகளே தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அழகென்ற சொல்லுக்கு முருகன் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் முக்கிய விரதங்களுள் இந்த கந்தசஷ்டி விரதமும் ஒன்று. கந்தசஷ்டி திருவிழா ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து 6 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அசுரர்களை அழிக்க சிவனின் நெற்றி பொறியில் இருந்து பிறந்த குமரன் சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றதன் அடையாளமாக கந்தசஷ்டி விழா திருவிழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் கந்தசஷ்டி இந்த வருஷம் 22/10/2025 ஆரம்பமாகின்றது. 27/10/2025 திங்கட்கிழமை அன்று நிறைவு பெறுகின்றது. நம்மிடம் உள்ள தீய குணங்களான ஆணவம், மாயை, கன்மம், காமம், பேராசை, செருக்கு, மயக்கம், தற்பெருமை ஆகியவற்றை விடுத்து நற்குணங்களை பெறும் நோக்கில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. கந்தசஷ்டி விரதத்தில் முக்கிய நிகழ்வாக சூரசம்ஹாரம் எங்கே கொண்டாடப்படுகின்றது? திருச்செந்தூர், பழனி போன்ற பிரபலமான கோவிலில் கொண்டாடப்படுகிறது. சூரசம்ஹாரத்திற்கு பின் முருகனின் திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த நிகழ்வை காண முருகர் கோவிலில் பக்தர்கள் அனைவரும் கூட்டம் வந்து அலைமோதும். அனைத்து முருகர் கோவிலும் சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் நடக்கும். விரதத்திற்கு முதல் நாளன்று வீட்டினை கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் நீர் தெளிக்க வேண்டும். விரத நாட்களில் சீக்கிரமாக எழுந்திருச்சு துயில் எழுந்து நம்ம எழுந்திருச்சு நீராட வேண்டும். காலை மாலை வீட்டில் வந்து விளக்கேற்றி கந்தனை மனதார வழிபட வேண்டும். விரத காலத்தில் கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் கலிவெண்பா, திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். விரத நாட்களில் நம்ம முருகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்தல் மிகவும் நல்லது. விரதத்தில் வந்து 6 நாட்களில் ஒரு வேளை உணவு மட்டும் உட்கொண்டு சஷ்டி விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். கந்தசஷ்டி நாளில் என்ன செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை நாம் பார்ப்போம். கந்தசஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் தீராத நோயெல்லாம் தீரும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கைகூடும். சுக்குக்கும் மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். எனவே முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி விரதத்தின் வழிபடலாம். கந்தசஷ்டி ஆரம்பம் முதல்ல சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் நம்ம உட்கொள்ளணும். வயிறு முட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்போதும் முருகப்பெருமானின் சிந்தனையுடன் விரதம் இருப்பது ரொம்ப அவசியம். முருகப்பெருமான் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி அவரை பற்றிய வரலாறுகள் இதையெல்லாம் நம்ம வந்து படிக்க முடியலன்னா கூட நம்ம வந்து கேட்கலாம். விரதம் இருப்பவர்கள் வந்து குளிர்ந்த நீரில் வந்து தினமும் 2 வேளை குளிக்கணும். வீட்டில் விளக்கேற்றி படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். 6 நாட்களும் அருகில் உள்ள முருகர் கோவிலுக்கு போய் முருகரை தரிசனம் செய்து வரணும். கந்த புராணம் கேட்பது ரொம்பவே முக்கியமானது. 6 நாட்களுக்கும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. கடைசியாக வருது இல்லைங்களா, அந்த தினத்தில் வந்து நம்ம வந்து வெறுமனை ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருந்து இரவு உணவு மேற்கொள்ளலாம். அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவர்கள் வந்து வயதானவர்கள் மாத்திரை சாப்பிட்றவங்களாம் இருந்தால் பால், பழம் இவற்றை எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இரவு மட்டும் உணவு டிஃபன் மாதிரி ஏதாவது லைட்டாக சாப்பிடணும். காலையிலிருந்து மதியம் மாலை வரைக்கும் சூரசம்சாரம் அதை வந்து நம்ம பார்த்துட்டு கோவிலுக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்துட்டு வீட்லேயும் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்ம வந்து விரதத்தை முடிக்கலாம். எளிமையாக டிஃபன் ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம். விரத நாட்களில் பூண்டு வந்து நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைப்பது வந்து சிறப்பு. 6 நாட்களுக்கு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டும் நம்ம அதான் கடைசி நாள் மட்டும் நம்ம மேற்கொள்ளலாம். இரவில் வந்து தரையில் கம்பளம் விரித்து தான் தூங்க வேண்டும். சூரசம்ஹாரம் தினத்தன்று அதிகாலை காலையில் எழுந்திரிச்சு குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி நம்ம வழிபடணும். குல தெய்வத்தை முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கு அடுத்து குல தெய்வத்தை நம்ம வழிபட்டுட்டு மனதார குலதெய்வத்தை நம்ம வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நம்ம பிரார்த்தனை வச்சு வேண்டிக்கணும். சஷ்டி விரதம் இருக்கிற அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் நம்ம அசைவ உணவோ முட்டையை கூட தொடக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது, கோபப்படக்கூடாது, அந்த போராமையாக பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. முடிந்தவரை காலணி செருப்பு அணிவதை தவிர்க்கணுன்ட்டு சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கந்தசஷ்டி விரதம் இருக்க முடிகிறவங்க தொடர்ந்து இருப்பது வந்து நோய் இல்லாத வாழ்க்கையும் அனைத்து செல்வ வளமும் அனைத்து வித சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.